ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, கோமாளித்தனமாகவே வீடியோ போட்டு இன்று 16 லேக்ஸுக்கு கார் வாங்கியிருக்கிற யூடியூபர் காத்து கருப்பு கலை அவங்கள பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிக்டாக் செயலியால் மக்களிடையே அறிமுகமானவர் காத்து கருப்பு கலை. டிக்டாக்கில் பாடல்கள் மற்றும் காமெடி செய்து அனைவரின் கேலி கிண்டல்களுக்கும் ஆளாகி பிரபலமானவர். டிக்டாக்கை பேன் பண்ண அப்புறமா ரீல்ஸ் மற்றும் யூடியூப்பில் நுழைந்த பிரபலங்களில் இவரும் ஒருவர். இவர் வியூவர்ஸை அதிகரிக்க தனக்கு தெரிந்த பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார். மேலும் அவை அனைத்துமே அனைவரையும் முகம் சுளிக்கும் வகையில் தான் அமைந்ததுன்னு சொல்லணும். மேலும் திவ்யா அவருடன் சேர்ந்து சில சில்மிஷ வீடியோவும் போட்டு பிரபலமாக ஆரம்பித்தார். இதற்கு பலர் ஏன் இப்படி முகம் சுளிக்கும் வகையில் வீடியோ போடுறீங்கன்னு கமெண்டும் பண்ணினாங்க. மேலும் காத்துக்கருப்பு கலை அவர்கள் மேடை நிகழ்ச்சிகளில் ஸ்டாண்டப் காமெடி பண்ணுவது அவரின் மற்றொரு முகமாக அனைவரின் மத்தியிலும் கருதப்படுகிறது. இன்று யூடியூபில் கிடைத்த வருமானத்தில் சொந்தமாக கார் வாங்கியுள்ளதாக ஷேர் பண்ணியிருக்காங்க. மேலும் பாலிமர் நியூஸ் சேனலில் ஒர்க் பண்ணுறதாகவும் கூறியுள்ள காத்துக்கருப்பு, நம் அவமானப்பட்டால்தான் வருமானம் வரும். முதலில் எனக்கு அவமானம் வந்தது, பின்னர் வருமானம் வந்தது. லைஃப்பில் எவ்வளோ ப்ராப்ளம் வந்தாலும் கண்டு கொள்ளாமல் உங்கள் இலக்கை நோக்கி பயணம் செய்யுங்கள் என்று கூறியுள்ளார். விடை தெரிந்தும் தெரியாத முட்டாள் போல் நடித்து நம்மை முட்டாளாக்குகிறார். இதுவே இவரது திறமையாகும். இவர் ஒரு சிறந்த காமெடியன் என்று அனைவராலும் அழைக்கப்படுகிறார். மேலும் இவர் இன்னும் பல மேல்மேலும் உயரத்திற்கு வருவார் எனவும், இல்லை பாதியில் நின்று விடுவார் எனவும் இவரை பற்றி சோசியல் மீடியாக்களில் வீடியோக்கள் வைரலாகி வருகின்றன. காத்துக்கருப்பு கலையை பற்றி உங்களில் யாருக்கெல்லாம் தெரியும்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.